அன்பு மாணவர்களே, மருத்துவ படிப்பில் இறுதி ஆண்டில் பயிற்சி மருத்துவர்களாக இருக்கும் நம்முடைய அன்பு குழந்தைகளுக்கு ஒரு சில குறிப்புகள். நீங்கள் வந்து அந்த ஓபியில் உட்காரும் போது என்னென்னலாம் பார்க்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன பதிவு. நீங்கள் சேரில் உட்காந்துட்ருக்கீங்க. இப்போ வந்து உங்களுடைய கதவு, உங்களுடைய அறையின் கதவிலிருந்து வாயிலாக பேஷண்ட்டை வர்றாங்க. இப்போ நீங்கள் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பேஷண்ட் வந்து தனியாக வராரா, இல்லை வந்து யாராவது அவரை வந்து கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு வராங்களா அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணணும். வரும்பொழுதே அந்த பேஷண்ட்டு நல்லபடியாக நடந்து வராரா, இல்லை வந்து ஏதாவது கோணிக்கிட்டு நடக்கிறாரா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அப்புறம் அவருடைய கால்களை பார்க்கணும். கால்களில் வீக்கம் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்கும் போதே தெரிஞ்சால், ஷூ போட்டிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, மற்றபடி வெறும் காலோடு வந்தால் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது அவருடைய முகத்தை பாருங்கள். அந்த முகம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். முகத்தில் வந்து ஒரு பயம், ஒரு பேனிக் அந்த மாதிரி இருக்கா அப்படின்றத பாருங்கள். அப்புறம் அவருடைய வாயை பாருங்கள். அவருடைய வாய் வந்து நார்மலான சுவாசத்தில் இருக்கா, இல்லை வந்து சுவாசம் வந்து வேகமாக வந்துகிட்ருக்கா அப்படின்றத பாருங்கள். அவருடைய கண்ணை பாருங்கள். கண்கள் தெளிவாக திறந்து பார்த்துட்டுருக்கிறாரா, இல்லை அப்படியே கண்களை மூடிக்கொண்டே வருகிறாரா, இல்லை வந்து கண்கள்லாம் உள்ளே போய் பஞ்சடைந்த கண்களாக இருக்குதா அப்படின்றத பாருங்கள். அடுத்தது அவருடைய உச்சந்தலையை பாருங்கள். அவருடைய முடி எப்படி இருக்குது பாருங்கள். அவருடைய முடி வந்து அதாவது நார்மல் ஹேராக இருக்கா, இல்லை வந்து மால் நியூட்ரிஷன் இருக்குதா, அந்த மாதிரி வந்து ஹேர் இருக்கா அப்படின்றத பாருங்கள். சரியா? இப்போது அவர் வந்து யாராவது தூக்கிட்டு வராங்களா, இல்லை வந்து கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு வராங்களா அப்படின்றத பாருங்கள். அவர் தாங்கி தாங்கி நடக்கிறாரா, இல்லை வந்து நல்லபடியாக நடந்து வராரா அப்படின்றதையும் பாருங்கள். சரியா? இது வந்து உங்களுடைய வாசல்லேருந்து வரக்கூடிய பேஷண்ட்டை நீங்கள் இப்படி கவனிக்கணும். அடுத்தது வந்து அவர் வந்து உங்கள் சீட்டில் வந்து உட்காந்துட்டார்.
அந்த பேஷண்ட்டுடைய சீட்டில் உட்காந்துட்டார். இப்போ நம்ம வந்து என்ன அவரை வந்து பார்க்கணும், அதாவது இது எல்லாமே என்னென்னா பேஷண்ட்டை தொடாமலே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். அதுக்காக இப்போ நம்ம சொல்கிறோம். அப்போ கிட்ட உட்காந்து அவர் கையை வச்சிருக்கிறாருன்னா கையே பாருங்கள். கையில் ஏதாவது வந்து நகங்களில் வந்து அந்த கிளப்பிங் இருக்கா அப்படின்றத பாருங்கள். காலில் வந்து வீக்கம் இருக்குதா பாருங்கள். அவர் பேசும்போது எங்கேயாவது வீக்கங்கள் அந்த மாதிரி ஏதாவது முகத்தில் தெரியுதா பாருங்கள். அதுக்கப்புறமேட்டா நீங்கள் பார்க்குறதுல வந்து இப்போது அவரை வந்து உட்கார வச்சிட்டிங்க. இப்போ வந்து எக்ஸாமினேஷன் பண்ணுறீங்க. எக்ஸாமினேஷன் வந்து ஹெட் டு ஃபுட்டு பண்ணணும், சரிங்களா? ஹெட் டு ஃபுட்டு கட்டாயமாக நீங்கள் எக்ஸாமினேஷனை பார்த்துக்கணும். அப்போ என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பேஷண்ட்டு வந்த உடனே ஒரு ஹிஸ்ட்ரி கேட்குறீங்க. அந்த ஹிஸ்ட்ரியில் நீங்கள் வந்து அவரை பற்றின மொத்த டீட்டெயிலையும் முதல்ல கேளுங்க. அவரை வந்து பேச விடுங்க. பேஷண்ட்டை வந்து பேச விட்டு ஒரு 5 நிமிடம் அவரை வந்து பேச வைங்க. அந்த பேசினா தான் வந்து அவருக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்குற திருப்தியை உண்டு பண்ணும். அதை முதல்ல தெரிஞ்சுங்க. இது ஒரு ப்ரைவேட் ப்ராக்டிஸுடைய டாக்டிஸு. இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டில் என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு டக்குன்னு வந்து மருந்துகள் எழுதுகிற மாதிரி இங்கே கிடையாது. ப்ரைவேட் ப்ராக்டிஸில் நீங்கள் அவங்கள பேச விடுங்க. அப்போ நீங்கள் என்னன்னா அவர் என்ன சொல்ல வரார், அவருடைய வெர்ஷன் என்ன, அவர் வந்து என்ன மாதிரி ஒரு நோய் தன்மை சொல்கிறாரு அப்படின்றதெல்லாம் கேளுங்க. அது மாதிரி அவருடைய பேரை கரெக்டாக கேட்டுங்க, வயசை கரெக்டாக கேளுங்க. அவர் வந்து கூட்டிகிட்டு வந்தவங்க யாருன்றதை நீங்கள் கட்டாயமாக கேட்டுக்கணும். அவர் எந்த உறவு அப்படின்றதையும் கேட்டுக்குங்க. அது நீங்கள் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் கேட்கும்போது கொஞ்சம் கதைகளையும் நீங்கள் சேர்த்து பேசணும். அதாவது வந்து அவர் எந்த ஊர்லேருந்து வராரு, எங்கேருந்து வராரு, அவர் ஊர்லேருந்து வேறு யாராவது பேஷண்ட் வராங்களா, இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்டோடு நீங்கள் வந்து அந்த பேஷண்ட்டை அப்ரோச் பண்ணணும். சரி, இப்போ அவர் வந்து அவருடைய ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ நீங்கள் எக்ஸாமின் பண்ண போகிறீங்க. எக்ஸாமின் பண்ணும்போது எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவருடைய கைகளை தொட்டு பாருங்கள். கைகள் எப்படி இருக்குது அப்படின்றத உணருங்கள். அதில் வந்து கை வந்து சூடாக இருக்கா, இல்லை சில்லுன்னு இருக்கா, அதுக்கப்புறம் வறட்சியாக இருக்கா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து அவருடைய நகங்களை பாருங்கள். நகங்கள் வந்து கிளப்பிங் இருக்கா, இல்லை வந்து நகத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நகத்தில் வந்து எல்லோயிஷ்னஸ் எப்படி இருக்குது, இல்லை வந்து பேலாக இருக்கா அப்படின்றத நகத்தில் பாருங்கள். அடுத்ததாக கைகளை திருப்பி பாம்பை பாருங்கள். பாம்பு வந்து எப்படி நார்மலாக அவருக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கா இல்லை வந்து டீஹைட்ரேட்டடாக வந்து இருக்கா அப்படின்றதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போது அடுத்ததாக நீங்கள் வந்து பார்க்குறது வந்து பல்ஸு பார்க்குறீங்க. இப்போ பல்ஸு வந்து நீங்கள் 3 விரலில் வச்சு அந்த இடத்துல பார்க்குறீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு பல்ஸு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல பாருங்கள். அதாவது பல்ஸ் வந்து ரெகுலராக இருக்கா அப்படின்றத முதல்ல பாருங்கள். அப்புறம் ஒரு பல்ஸுக்கும் இரண்டாவது பல்ஸுக்கும் ரெகுலராக அடிக்குதான்றதை பாருங்கள். அடுத்தது பல்ஸ் வந்து மெல்லமாக வருதா இல்லை நல்லா பவுன்சிங்காக வருதா அப்படின்றத பாருங்கள். சரியா? ஸோ பவுன்சிங்காக இருக்கா, ரொம்ப மெலிசாக வருதா, ரெகுலராக வருதா இல்லை வந்து மாறி மாறி வருதா, இதெல்லாம் நீங்கள் பல்ஸு பிடிச்சி பார்க்கும்போதே இதெல்லாம் நீங்கள் ஒரு ஐடியாவுக்கு வரணும். ஹார்ட் எப்படி இருக்குது அப்படின்றத இங்கேருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ டாக்கிகார்டியா இருக்குன்னா பல்ஸு பிபி எல்லாம் கம்மியாக இருக்கலாம் அப்படின்றத ஒரு ஐடியா கிடைக்கும். பல்ஸ் பவுன்சிங்காக இருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இவருக்கு வந்து பிபி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி பல்ஸு ஸ்லோவாக இருக்கா இல்லை வந்து டாக்கிகார்டியா வேக வேகமாக அடிக்குதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பல்ஸுக்கும் இன்னொரு பல்ஸுக்கும் இடைவெளி கரெக்டாக நார்மலாக வருதா இல்லை விட்டு விட்டு வருதா அப்படின் போது அவருக்கு வந்து ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். சரியா? இப்போது அடுத்ததாக நீங்கள் வந்து அவருடைய முகத்தை பார்க்குறீங்க. இப்போ முகத்தில் வந்து எப்படி இருக்குது அவருடைய முகம், பேனிக்காக இருக்கா இல்லை வந்து நார்மலாக இருக்கா, இல்லை வந்து மூன் லைக் ஃபேஸுன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து சுத்தமாக உணர்ச்சிகளே இல்லாத ஒரு ஃபேஸாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து ஒரு தெளிவு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கண்களை பார்க்குறீங்க. அந்த கண்களை பார்க்கும்போது வந்து கண்கள் வந்து அந்த நம்ம அந்த வெள்ளை திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை விழின்றது, அந்த வெள்ளை விழி தெளிவாக இருக்குதான்றதை பார்க்கணும், இல்லை மஞ்சளாக இருக்கான்றதை பார்க்கணும். அடுத்தது கீழ் ரப்பையை இறக்கி பார்க்கும்பொழுது அதில் ரத்தம் நார்மலாக இருக்கா, ஹீமோகுளோபின் எப்படி இருக்குது, ரத்த சோகை இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து கருவிழியை பார்க்கும்போதே தெரியும், கருவிழி வந்து நல்லா வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்ட் லுக்காக இருக்கணும். இல்லைன்னா வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு கரை படிந்த மாதிரி தெரியுது அப்படின்னா அது வந்து குளோக்கோமா அந்த மாதிரி இருக்கலாம், வயசு சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கலாம், அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அவரோட வந்து நெத்தியை சுருக்கி காட்ட சொல்லுங்கள், அந்த நெத்தி இருக்கிறத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமேட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா மூக்கு துவாரத்தை பாருங்கள். மூக்கு துவாரத்தில் வந்து அவருடைய இரண்டு பக்க துவாரமும் ஈக்குவலாக இருக்குதான்றதை பாருங்கள். சரியா? நடு மத்தியில் இருக்கிற தண்டு அந்த மூக்கு தண்டு வந்து நேராக இருக்கான்றதை பாருங்கள். அடுத்தது அதுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய டர்பினேட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து வீங்கி இருக்கா இல்லையான்றதை பாருங்கள். அப்புறம் ஏதாவது பாலிப்பு இருக்கான்றதை பாருங்கள். உள்ளுக்குள்ளே புண்ணு ஏதாவது இருக்கான்றதை பாருங்கள். அதுக்கப்புறமேட்டா உள்ளே வந்து வேறு ஏதாவது பொருட்கள், ஃபாரின் பாடி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. அடுத்தது உதடுக்கு வாங்க. உதடு வந்து நார்மலாக இருக்கான்றதை பாருங்கள். உதடு வந்து ரொம்ப பேலாக இருக்குதா அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்க வந்து ரொம்ப அனிமிக்காக இருந்தாங்கன்னா உதடுகள் வந்து பேலாக இருக்கிறது தெரியும். கருப்பு உதடுகளாக இருக்கிறது வந்து ஸ்மோக்கராக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்தது நாக்கை நீட்ட சொல்லுங்கள். நாக்கை நீட்டி மவுத் எக்ஸாமினேஷன் வந்து பார்க்காம நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுன்றது வந்து ஒரு நல்ல ஒரு கிளினீஷியனுக்கு அழகல்ல. அப்போ நல்லபடியாக ஒரு வாயை திறக்க சொல்லி முதல்ல வாயை வந்து ஆங்குலேஷன் ஃபுல்லாக ஒழுங்காக இருக்கான்றதை பார்த்துக்குங்க. அடுத்தது உள்ளே வந்து போஸ்டீரியர் பேலட்டை பாருங்கள். லைட் அடித்து போஸ்டீரியராக வந்து பேலட் வந்து நார்மலாக இருக்கா இல்லை வந்து அங்கே ரணமாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு சைட்லேயும் இருக்கக்கூடிய நம்ம டான்சில்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். அதில் புண்ணு இருக்கா என்னன்றதை பாருங்கள். அதுக்கப்புறம் யூலா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நேராக இருக்கா இல்லை வந்து ஒரு சைடாக போகுதா எல்லாத்தையும் பாருங்கள். அடுத்தது நாக்கு பாருங்கள். நாக்கு நார்மலாக இருக்கா இல்லை நாக்கு பேஸ்டியாக இருக்கா, அதாவது மேலே வந்து மாவு தன்மையோடு இருக்கா அதை பாருங்கள். அப்புறம் பக்கல் கேவிட்டியை பாருங்கள். ரெண்டு சைடும் பக்கல் கேவிட்டியை பாருங்கள். அது எல்லாம் நார்மலாக இருக்கான்னு பாருங்கள். டங்கு கலர் நார்மலாக இருக்கா பாருங்கள். டங்கு வந்து ட்ரையாக இருக்கா இல்லை வந்து வெட்டாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். அது வந்து it indicates the hydration. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பல். இந்த பல் வரிசை ஒழுங்காக இருக்கா அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறம் பல்லை வந்து அந்த பல்லில் கரை இருக்கா அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறம் பல்லில் வந்து சொத்தை இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்து முடித்தாதான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸில் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆன மாதிரி. அடுத்தது நீங்கள் காது பார்க்கணும், சரிங்களா? எந்த பேஷண்ட்டையும் வந்து ஒரு டயக்னோசிஸோடு போய் பார்க்காதீங்க, சரிங்களா? ஒரு பேஷண்ட் வராங்கன்னா இவருக்கு இதுதான் வியாதி, அது சம்மந்தப்பட்ட எக்ஸாமினேஷன் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு கிளினிஷியனாக பண்ணாதீங்க, சரியா? அப்போது 8 ஃபுட் அவரை வந்து எதையுமே வந்து சொன்னாலும் நீங்கள் எல்லாமே ஒழுங்காக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது அவர் முகத்தில் வந்து ஈ காட்ட சொல்லுங்கள். ஈ காட்டி பல்ல கிரிஞ்ச் பண்ண சொல்லுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு அந்த ரெண்டு சைடும் ஒழுங்காக வந்து அந்த மசில் கன்ட்ராக்ஷன்ஸ் வந்து பக்கல் மசில்ஸ் கன்ட்ராக்ஷன் இருக்கா அப்படின்றத பாருங்கள், சரியா? அடுத்தது வந்து கண்களை மேலே தூக்கி பார்க்க சொல்லுங்கள். கண்களை கீழே தள்ளி பார்க்க சொல்லுங்கள். கண்களை சைடில் எல்லாத்துலேயும் பார்க்க சொல்லுங்கள். அப்படியே ரொட்டேட் பண்ணி காட்ட சொல்லுங்கள், சரியா? அடுத்ததாக வந்து கீழே வந்தீங்கன்னா அவருடைய உதடுகள் ஒழுங்காக இருக்கா அப்படின்றத பாருங்கள். இல்லை உதடுகள் வந்து கோணையாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. அடுத்தது காதுக்கு வாங்க. காதுடைய வெளிப்புறத்தில் அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்றத பாருங்கள்.
சரியா? அடுத்தது வந்து காதில் வந்து உள்ள டார்ச் அடித்து பாருங்கள். அதில் காதில் அழுக்கு இருக்கா, அப்புறம் வந்து உள்ளே இருக்கிற இயர் ட்ரம் ஒழுங்காக இருக்கா, அதில் ஏதாவது ஓட்டை இருக்கா, இது எல்லாம் பாருங்கள். சரியா? அடுத்தது வந்து அவருடைய கழுத்தை வந்து எக்ஸாமின் பண்ணுங்கள். கழுத்தில் வந்து சரியா, அந்த கழுத்தில் நீங்கள் பார்க்கும்போதே அவருக்கு தெரியும். சப்போஸ் அவருடைய ஜூகுலர் வீனஸ் ப்ரெஷர் ரைஸ்டாக இருந்தது அப்படின்னா அந்த கழுத்தில் வந்து அந்த பல்சேஷனை தெரியும். ஸோ அந்த பல்சேஷன் தெரியுது அப்படின்றத வாட்ச் பண்ணுங்கள்.
ஒரு அண்டர் ரேட்டட்.
அடுத்தது வந்து தைராய்டு பாருங்கள். தைராய்டு எப்படி இருக்குது, வீங்கி இருக்கா, அந்த இடத்துல வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்கள். கழுத்தை சுற்றி பாருங்கள். அதை வந்து கண்களால் முதல்ல வந்து ஸ்கேன் பண்ணுங்கள். அந்த கழுத்தில் வந்து வேறு ஏதாவது வீக்கம் இருக்கா, அந்த மாதிரி இருக்கா அப்படின்றத பாருங்கள். அடுத்ததாக கை வச்சு பாருங்கள். கை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கழுத்தில் வந்து நோட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத பாருங்கள். சர்வைக்கலில் வந்து நோட்ஸ் வந்து இருக்கக்கூடிய நோட்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸாமின் பண்ணுங்கள். நோட்ஸ் எல்லாம் எக்ஸாமின் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸாமினேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகாது. ஸோ எல்லா நோட்ஸையும் நீங்கள் வந்து எக்ஸாமின் பண்ணணும். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா வந்து அந்த கிளாவிக்குலர் கேப்பில் வந்து இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஜேவிபி இருக்கான்றதை பார்த்துக்கினீங்க. அடுத்தது வந்து இந்த எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நோட்ஸை பார்த்துட்டீங்க. சரியா? அடுத்தது வந்து வயிறை பாருங்கள். அவர் வயிறு வந்து வீங்கி போயிருக்கா இல்லை வந்து நார்மலான இருக்கா அப்படின்றத பாருங்கள். அப்புறம் படுக்க வச்சு எந்த மாதிரி ரெஸ்பிரேஷன் இருக்குன்னு பாருங்கள். அப்டாமினல் ரெஸ்பிரேஷன் இருக்கா இல்லை நார்மல் ரெஸ்பிரேஷன் இருக்கா பாருங்கள். நெஞ்சு மேலே கை வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து இருதயம், அதாவது சாரி, அந்த மூச்சு வந்து வேகமாக வருதா ஸ்லோவாக வருதான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதையே வந்து கவுண்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ ரெஸ்பிரேட்டரி ரேட் அப்படின்றத வந்து ஒரு நிமிஷம் கம்ப்ளீட்டாக கவுண்ட் பண்ணணும். சும்மா வந்து 3 வாட்டி ஒரு குவார்ட்டர் டயத்தில் வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதை இன்ட்டு 4 அப்படிலாம் போடக்கூடாது. ஸோ ஃபுல்லாக 1 மினிட் அப்படின்றத வந்து மெஷர் பண்ணுங்கள். அது எந்த மாதிரி ரெஸ்பிரேஷன் பாருங்கள். அப்புறம் வந்து ரெஸ்பிரேஷன் ரெண்டு சைடும் ஒழுங்காக போகுதா அப்படின்றத கண்ணால் பாருங்கள். அவர் வந்து இதுவாகுதா அப்படின்ட்டு. அடுத்ததாக வயிறை பாருங்கள். வயிறு வீங்கி இருக்கா, வயிறு நார்மலாக இருக்கா, வயிற்றின் மேலே வேறு ஏதாவது வந்து அந்த சிகப்பு கலரில் வந்து சின்ன சின்ன மருக்கள் மாதிரி அதை மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கா, கீழே பெல்விக்கு இதில் வந்தீங்கன்னா இருக்கா பாருங்கள். தொப்புள் பாருங்கள். தொப்புளை சுற்றி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா பாருங்கள். தொப்புள் வீக்கமாக இருக்கா பாருங்கள். சரியா? ஸோ இதெல்லாம் லைனாக பார்த்துக்கிட்டே வரணும். அடுத்ததாக வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து அந்த ரெண்டு இங்குவைனல் ரீஜியன்லேயும் வந்து கைகளை வச்சு அழுத்தி பாருங்கள். அங்கே நோட்ஸ் இருக்கா அப்படின்றத பாருங்கள். சரியா? அந்த இடத்துல வீக்கம் இருக்கான்றதை பாருங்கள். அடுத்தது வந்து அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா அங்கே கால்களை பாருங்கள். கால்களில் வந்து ஏதாவது வெரிகோஸ் வெயின் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்றத பாருங்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து கால்களில் வீக்கம் இருக்கா பாருங்கள். ஆங்கிள் எடிமா இருக்கா பாருங்கள். அதை வந்து அழுத்தி பாருங்கள். அடுத்தது வந்து பல்சேஷன் பாருங்கள். கீழே வந்து சைடில் வந்து ஆங்கிளில் பல்சேஷன் இருக்கா பாருங்கள். அடுத்தது முன்னாடி வந்து ஃபுட்டில் வந்து ஃப்ரண்ட் ஆஃப் the ஃபுட்டில் வந்து நீங்கள் வந்து செகண்டு மெட்டடார்சல் போனு பக்கத்தில் வந்து கை வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பல்சேஷன் தெரியும். அந்த பல்சேஷன் இருக்குதுனாலே அதை நீங்கள் பிபி பார்க்காமலே நீங்கள் வந்து சிஸ்டலி சொல்லிட முடியும். இது ஒரு ஃபன்னியாக இருக்கிற ஒரு விஷயந்தான், இருந்தாலும் அது முக்கியமானது இருக்குது. அங்கே நீங்கள் கை வச்சு பார்த்து ஒரு பல்சேஷன் இருக்குன்னா அது சிஸ்டாலிக் பிபி வந்து ஒரு 90க்கு மேலே இருக்குது அப்படின்றத நம்ம பிபி அப்பரேட்டஸ் இல்லாமையே வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். அந்த காலில் இருக்கிற பல்சேஷனை நீங்கள் பார்த்து foot anterior side of the ஃபுட்டில் வந்து அது பல்சேஷன் இருக்கும். அப்புறம் அந்த நகங்களை பாருங்கள். அடுத்தது வந்து பாதத்துக்கு போங்க. பாதத்தில் நீங்கள் எப்படி இருக்குது என்ன அப்படின்றத வந்து பாருங்கள். வெடிப்பு இருக்கா இது இருக்கா இதெல்லாம் பாருங்கள். அடுத்ததாக நீங்கள் வந்து பண்ணுறது வந்து பிளான்டார் ரிஃப்ளெக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள் படுக்க வச்சு. அடுத்ததில் வயிற்றை வந்து அமுத்தி பாருங்கள். வயிற்றில் வந்து லிவர் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறமேட்டா கால் பிளாடர் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அதுக்கப்புறமேட்டா ஸ்டமக்காண்ட அழுத்தி எபிகாஸ்ட்ரிக் ரீஜனில் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அதுக்கப்புறமேட்டா எல்லா குவாட்ரண்ட்டையும் சரியா எல்லா குவாட்ரண்ட்டையும் அழுத்தி பார்க்கணும். கட்டாயமாக அவர் வலி சொல்கிற இடத்துல மட்டும் அழுத்தி பார்க்குறது வந்து ஒரு எக்ஸாமினேஷன் கிடையாது. எல்லாத்தையுமே பார்க்கணும். நான் 4 குவாட்ரண்ட்டாக இருக்குன்னா 4 பக்கமும் 4ஆக டிவைட் பண்ணுறீங்கன்னா 4 பக்கமும் அதை பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து எதையுமே மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. சரிங்களா? பேஷண்ட்டுக்கே தெரியாமல் உள்ளுக்குள்ளே மாஸ் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி மாஸ் இருக்கா என்னன்றதை வந்து ஒரு கிளினிஷியனாக நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பர்சன் அவருடைய நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போல்லாம் எல்லாமே ஸ்கேன் பண்ணுறாங்க, போகிறாங்க, அல்ட்ராசவுண்ட் பண்ணுங்கள், சிடி ஸ்கேன் பண்ணுங்கள், எம்ஆர்ஐ பண்ணுங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஸோ இதை நீங்கள் பார்க்கணும். அடுத்ததாக வயிற்றில் நல்லா எக்ஸாமின் பண்ணுங்கள். வயிறை வந்து எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்கள். வயிற்றை தொடும் போதே உங்களுக்கு தெரியும் வயிறு சூடாக இருக்கா, வயிறு சில்லுன்னு இருக்கா அப்படின்றது தெரியும். அடுத்தது வந்து வயிறு வந்து சாஃப்டாக இருக்கா இல்லை டவ்வியாக இருக்கா. டவ்வினா வந்து ரப்பரியாக இருக்கும். அதாவது நீங்கள் அழுத்தும் போதே உங்களுக்கு கொஞ்சம் டஃப்னஸ் தெரியும், அது இருக்குது. அப்புறம் வலி எங்கேயாவது இருக்கா அப்படின்றத வயிற்றை சுற்றி அழுத்தி பாருங்கள். சரியா? அடுத்ததாக அந்த பேஷண்ட்டை வந்து குப்புற படுக்க வச்சு முதுகுலேருந்து கழுத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து எல்லா போனையும் அழுத்தி பாருங்கள். சரியா? அந்த மாதிரி சேக்கரம் அழுத்தி பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டா அவருடைய கால்களில் வந்து அவரை வந்து ஃபுல்லாக வந்து ஃபுட்டு வரைக்கும் இருக்கிறத எக்ஸாமின் பண்ணிடணும். எங்கேயாவது அந்த வேரிகோஸ் வெயின்ஸ் இருக்கா, என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கணும். சரியா? ஸோ இது எல்லாமே பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து ஒரு கம்ப்ளீட் எக்ஸாமினேஷன். ஒரு கிளினிக் வர்றவங்கள இவ்வளோவும் நீங்கள் பார்க்கணும். சரியா? இதுக்கு அப்புறமேட்டாக தான் நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள்லாம். சரியா? ஸோ இவ்வளவும் பார்க்காம ஒரு பேஷண்ட்டுக்கு நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அவர் சொன்ன டிசீஸை தவிர மற்றது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ சில நேரங்களில் வேகா சொல்லுவாங்க, அதில் இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். அது மாதிரி ஸ்வெட்டிங் இருக்கான்றதை பார்த்துக்குங்க. ஸ்வெட்டிங் வந்து ரொம்ப முக்கியமானது. எபிகாஸ்ட்ரிக் ரீஜனில் பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னார்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் ஆல்கஹால் கேளுங்க, எப்போ கன்சியூம் பண்ணாருன்றதை கேளுங்க. அடுத்தது வந்து அவர் எபிகாஸ்ட்ரிக் ரீஜனில் தானே இருக்குது அப்படின்றது வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி வந்து ரேடியேட்டிங் பெயின், லெஃப்ட் ஆர்மில் ரேடியேட் ஆகுதா? சரியா? அதுக்கப்புறம் வெறும்னா அந்த கீழே லிட்டில் ஃபிங்கர் அதிலெல்லாம் வருதா அப்படின்றத நீங்கள் வந்து கட்டாயமாக ஹிஸ்ட்ரி டேக்கிங்கில் கேட்கணும். அதே மாதிரி வந்து ஒரு வேகாக ஒரு எந்த ஒரு சிம்டம் இருந்தாலும் வேகாக இருக்குது, வயிற்றுல வலி இருக்குது, அந்த வலி ரிலேட்டடாக இல்லை, ஏதாவது ஒரு கன்க்ளூசிவாக இல்லை, பேஷண்ட்டுடைய ஃபேஸு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது, ஒரு ஈஸியாக அவர் இல்லை, அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு இசிஜி அப்படின்றத எடுத்துருங்க. அது ரிலவெண்ட்டாக இருந்தாலும் ரிலவெண்ட்டாக இல்லைனாலும் இசிஜி அப்படின்றத கட்டாயமாக நீங்கள் வந்து வச்சுக்கிங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து அவங்க அட்டண்டருக்கு புரிய வைங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எழுதுகிற மாதிரி தெரியக்கூடாது. அது வந்து எதனால் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றத பேஷண்ட் அட்டண்டருக்கு புரிய வைங்க. சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பேஷண்ட்டு எபிகாஸ்ட்ரிக் பெயினில் இருக்கும்போது அப்படி பார்க்கும்போது மாஸ் இருக்கா அதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது வந்து ஸ்டெத்து வச்சு பார்க்கும்போது இருதய துடிப்பை பார்க்கணும். இருதய துடிப்புக்கு அப்புறம் லங்ஸ் எப்படி இருக்குன்றது பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டா அவருடைய தொண்டையில் வச்சு பிராங்கியல் உள்ளே வந்து ப்ரீத்திங் சவுண்ட்ஸ் எப்படி வருது அப்படின்றத பார்த்துக்கணும். அப்புறம் மர்மர் எதாவது வருதா அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் வந்து எபெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். எபெக்ஸ் ஆஃப் the heart. சரியா? ஸோ அதை வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கணும்.
அது கார்டியோமெகாலி இருக்கா என்னன்றதை பார்க்கறதுக்கு. அடுத்தது வயிற்றுலேயும் ஒரு வாட்டி ஸ்டெத்தை வைங்க. பவலில் டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு ஏதாவது வந்து சவுண்ட்ஸ் வருதா அப்படின்றத, இன்க்ரீஸ்டு பவல் மூமெண்ட்ஸ் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. சரியா? இது எல்லாம் வந்து மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் that is called தி கம்ப்ளீட்டாக ஒரு பேஷண்ட்டை நீங்கள் ஓபியில் பார்த்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். படுக்க வச்சு ஒரு பேஷண்ட்டை பார்க்காம நீங்கள் வந்து அமுச்சு விட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக you will miss the thing. ஃபீமேலாக இருந்தாங்கன்னா எனி சின்கோப்பல் அட்டாக் இருக்குதா, நியூலி மேரிட் அப்படின்னும் போது சின்கோப்பல் அட்டாக் இருக்கா அப்படின்றத கேட்கணும். ஏன் சின்கோப்பல் அட்டாக்கு நியூலி மேரிடுக்கு கேட்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்சீவ் ஆகும்போது சில நேரத்தில் அது எக்டோபிக் ப்ரெக்னன்சியாக இருக்கலாம். எக்டோபிக் ப்ரெக்னன்சியில் அது ரப்ச்சர் ஆச்சு அப்படின்னா, இல்லை ரப்ச்சர் ஆகாமல் அந்த பெயின் வந்ததுனாலே பேஷண்ட்டுக்கு வந்து சின்கோப்பல் அட்டாக் வரும். அந்த சின்கோப்பல் அட்டாக் வரும்போது பேஷண்ட் பொத்துன்னு விழுந்ததாக சொல்லுவாங்க, இல்லை மயக்கமாகி கீழே விழுந்ததாக சொல்லுவாங்க. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அந்த யூடிபி யூரின் டெஸ்ட்டையும் வந்து ஃபீமேலுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பாருங்கள். பார்க்கும்போது நீங்கள் ஒரு என்ஜாயபுளாக வந்து எக்ஸாமின் பண்ணுங்கள். சரியா? நம்ம வந்து நீங்கள் புதுசாக வரக்கூடிய ஹவுஸ் சர்ஜன்ஸு, நீங்கள் இதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு காட்டி இதெல்லாம் விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்த்து முடிச்சாதான் ஒரு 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 கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்ததா அர்த்தமாகும். நீங்கள் எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. சரியா? இந்த விஷயங்களை நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா டெஃபினட்டாக வந்து உங்களுடைய டயக்னோசிஸ் வந்து ஒரு கம்ப்ளீஷனுக்கு வராது. ஓகேவா? Thank you.